ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பாவ் பாஜி மசாலா ரோட்டில் எப்படி செஞ்சு கொடுக்குறாங்களோ நார்த் இந்தியன் ஸ்டைலில் அதே மாதிரி வீட்டிலேயே செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸி தான். அதுக்கு தேவையான பொருளை மட்டும் நாங்கள் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி வந்து இந்த உரிச்ச பட்டாணி வாங்கிக்கோங்க. ஊற வச்ச பட்டாணி வந்து இதுக்கு ஒத்து வராது. அதனால் இந்த பட்டாணி வாங்கிக்கோங்க. பொடியாக நறுக்குன வெங்காயம், அப்புறம் பொடியாக மேஷ் பண்ண தக்காளி, பொடியாக நறுக்குன இது காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் இந்த அளவுக்கு நல்லா நான் சாப்பரில் வச்சு சாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா நைஸாக நல்லாயிருக்கும். அதுக்காக நான் இப்படி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, அப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், பாவ் பாஜி மசாலா, அப்புறம் சாட் மசாலா. இது வந்து எல்லா மசாலாவும் இதுக்கு போடணும். போட்டுட்டு மல்லித்தூள் போடலாம். மல்லித்தூள் இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பாவ் பண்ணு. பாவ் பண்ணு வந்து இந்த மாதிரி நல்லா பாவ் பண்ணு பெருசாக வாங்கி ரெண்டாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ பார்த்துடணும். நான் குக்கரில் அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு நல்லா சாட்டே பண்ணிடுவோம். நல்லா நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒவ்வொரு காயாக சேர்த்துக்கிட்டே வந்துடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிடுவோம். இப்போது இந்த வெங்காயத்திலே எல்லா மசாலாவும் சேர்த்துடணும்ப்பா. காய் போட்டதுக்கப்புறம் சேர்க்கக்கூடாது, ஏன்னா அதோட பச்சை வாசனை இருந்துக்கிட்டு இருக்கும். அதனால் இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு வதங்கும் போதே எல்லா மசாலாவையும் நான் ஒன்று ஒன்றா போட்டுருவேன். இப்போ பாருங்கள், நான் எல்லா மசாலாவும் இப்படி போட்டேன். ஒவ்வொரு மசாலாவாக போடாமல் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஒரு சைடாக போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதோட சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். ரெண்டு வதக்கு வதக்கிட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு காயாக இதோட சேர்த்துக்குவோம். அப்போ தான் இந்த எண்ணெயில் அது வதங்கும்போது அந்த பச்சை வாசனை போயிடும், டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் பச்சை பட்டாணி போட்டுருவோம். அதுவும் நல்லா வதங்கி வரலாம். நல்லா கலர்ஃபுல்லான பச்சை மிளகா, பச்சை பட்டாணி சாரி. இதுக்கப்புறம் காலிஃப்ளவர் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிடுவோம். ஃபைனலாக தக்காளி போடுவோம். பாருங்கள், வதங்கும் போதே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்குவோம். உருளைக்கிழங்கு இதுக்கப்புறம் சேர்த்து உப்பு சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி, தண்ணி ரொம்ப வேண்டாம், தண்ணி சேர்த்து கொஞ்சம் மூடி வைப்போம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா போதும். இதுக்கு விசிலெல்லாம் வர வேணாம். உருளைக்கிழங்கு வேகிற டைம் மட்டும்தான், மற்றபடி எந்த காயும் வெந்துடும். அவ்வளோ மேஷாக நாங்கள் நைஸாக நான் கட் பண்ணியிருக்கேன். அதனால் சீக்கிரம் வெந்துடும். இப்போது உருளைக்கிழங்கும் உப்பும் போட்டாச்சு பாருங்கள். போட்டு இப்போது ரெண்டு வதக்கு வதக்கிடுவோம். வதங்கி கொஞ்சோண்டு தண்ணி விட்டு ஒரு பிளேட் வச்சு சும்மா மூடி வைப்போம். எப்படியும் உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம மேஷர் வச்சு மேஷ் பண்ண தான் போகிறோம். இங்கே பாருங்கள், லைட்டாக நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு சிம்மில் வச்சுருவோம். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
நல்லா வெந்துருச்சு. இப்போது இந்த நேரத்தில் மேசர் வச்சு கொஞ்சம் இப்படி மேஷ் பண்ணிடுவோம். நல்லா உருளைக்கிழங்கு முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா அது நல்லா மேஷ் ஆயிரும். இப்படி மேஷ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு இதில் பட்டரை சேர்த்துக்குவோம். பட்டரை சேர்த்துட்டு ஒரு பக்கம் ஒரு தவாவை காய வச்சுக்குவோம். அடுப்பில் இப்போ தவா வச்சுருக்கேன். இது காயட்டும். காஞ்சோடனே கொஞ்சம் வெண்ணெயை சேர்த்துருவோம். வெண்ணெயை சேர்த்துட்டு நல்லா இந்த ப்ரெட்டை எடுத்து பாவ் பண்ணு இதை எடுத்து நல்லா டோஸ்ட் பண்ணிக்குவோம். அதே மாதிரி இன்னொரு ப்ரெட்டையும் பண்ணையும் எடுத்து நல்லா அப்படியே டோஸ்ட் பண்ணிக்குவோம். ரெண்டு சைடும் இன்னும் கொஞ்சம் வெண்ணெய் விட்டு நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மசாலா கொஞ்சம் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரெண்டு பக்கமும் நல்லா டோஸ்ட் ஆகட்டும். டோஸ்ட் ஆனதுக்கப்புறம் அடுப்பில் இருக்கும்போதே கொஞ்சம் மசால் உள்ளே வச்சுருவோம். அதை நான் காமிக்கிறேன் நான். இன்னும் கொஞ்சம் டோஸ்ட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், டோஸ்ட் ஆயிடுச்சு. அடுப்புலேருந்து இந்த பண்ணை எடுத்து வச்சு பின்னையும் இந்த தவாவில் வெண்ணெய் சேர்த்துக்குவோம். வெண்ணெய் சேர்த்துட்டு இந்த மசாலா கொஞ்சம் நடுவில் வைப்போம். நடுவில் வச்சு நல்லா கொஞ்சம் ஒரு பரட்டு பரட்டிட்டு இந்த பண்ணை தூக்கி அதில் வச்சுருவோம். அதை எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இது இந்த மாதிரி பண்ணோம்னா இன்னும் டேஸ்ட்டாக ரோட்டு கடையில் அவங்க பண்ணுற மாதிரியே இருக்கும். இது நடுவில் வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு தனியாக வச்சோம்னா தொட்டு சாப்பிட்ற மாதிரி பண்ணிடுவோம். அதுக்கு மேலேயே இந்த மசாலா மேலேயே இந்த ப்ரெட்டை அப்படியே திருப்பி போட்டு ரெண்டையும் க்ளோஸ் பண்ணி வைப்போம். இங்கே பாருங்கள், திருப்பி போட்டால் இந்த மாதிரி ரெண்டும் நல்லா ஒட்டிகிட்ருக்கும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ணுறதை நான் காமிக்கிறேன். சூடான சுவையான பாவ் பன் வித் மசாலா, பாவ் பாஜி மசாலா. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும் உங்களுக்கு. உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.